விஸ்வாமித்திரர் என்னையா ஸ்டைலு ஸ்டைலுதா, இது சூப்பர் ஸ்டைலுதா, ஃபிகருக்கு தமிழர் நாணமா. ஃபிகரு ஃபிகருதா, இது சூப்பர் ஃபிகருதா, ஃபிகருக்கு தமிழர் நாணமா. ஏ டச்சு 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 என்ன டச்சு நீ, ஏ டச்சு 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 என்ன டச்சு நீ.
7 மணிக்கு மேல நீ என்ன சப்புனி,
என்ன சப்புனி
7 மணிக்கு மேல நீ என்ன சப்புனி.
உங்களை எப்படி பண்றது?
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
பலே பலே,
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
சரி ஓகே.
சீ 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 சீரனுன்னே சீ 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 சீரனுன்னே சீ.
செய்வன வச்சியா?
அன்னத்தை பாத்தியா அப்பத்த கேட்டியா அகே பாத்தியா அகே பாத்துக்கோ. வேற காக்கா வளப்பு வந்துருச்சு பாரு உனக்கு.
அவனோட போனையே.
இது என்ன பாட்டா?
அன்னத்தை பார்த்தியா கிண்ணத்தை பார்த்தியாண்டு?
காக்கா வளப்பு வந்து. ஏய் யார் நீ?
டீச்சர், good morning teacher.
ஓ, புதுசா சேர்ந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸா?
ஆமா டீச்சர்.
ஏண்டா கையில என்னடா வச்சிருக்கிற?
Teacher note teacher.
நோட்டை எப்படி தூக்கி சுண்டல சுத்தி விழுந்திருக்க?
துண்டு பாடம் நிறையா இருக்கு டீச்சர், பார்த்து போட்டிங்கன்னா போச்சுல, அதனால மறைச்சு வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
சரி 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 சரி. ஓ, வீட்டு பாடம் கொடுத்ததை எழுதிட்டு வந்திருக்கா.
ஆமா teacher.
பிள்ளைய பாத்திரம் மறைச்சு வச்சிருக்கியாக்கோ.
Yes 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 yes.
ஓ, படு சொன்ன.
What's your name?
உன் பேர் என்ன?
My name is Kundu.
உன் பேர் குஞ்சா?
Kundu
குண்டா? நல்லா தெளிவா மைக்கில் பேச, என் காதுல வேற என்னமோ கேட்குது. குஞ்சுன்னு.
Kundu Kundu.
குண்டு. உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
அப்பா பேர் கோனைஸு,
கோனைசா. உங்க அம்மா பேர் என்ன?
அம்மா பேர் கப்பைஸு.
கப்பைசா. உங்க அக்கா தங்கச்சி எதுவும் இருக்காங்களா?
எஸ். அக்கா தான் நிறையா இருக்கு.
யாரு உங்க அக்கா பேர் என்ன?
அக்கா பேர் பாலைஸு, தங்கச்சி பேர் குல்பி.
பாலைசு. தங்கச்சி பேரு? ஓ, குல்பி.
ம், சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
பார்த்து இருக்க சொல்ல சப்பிர போறாங்க. உங்க அம்மா பேர் என்ன பேரு?
அம்மா பேர் வந்து
கப்பைசு. ஏகப்பட்ட பேர் நோட்டி சாப்பிட்டுருப்பாங்க போல இருக்கு.
S S S S S.
சரி, நீ வீட்டு பாடம்னு சொல்றீல்ல, நல்லா படிப்பியான்னு உன்னை டெஸ்ட் பண்ணலாமா?
ஆமாம் டீச்சர்,
முதல்ல நீ நல்லா படிப்பியா?
சூப்பராக பேசுவீங்க டீச்சர்.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க நீங்க?
ஆ, நான் வந்து 6வது டீச்சர்.
ஓ, 6வது, 6th ஸ்டாண்டர்டு.
ஆமாம். ஆ சரிங்க ப்ரோ.
ஏன் உனக்கு டீச்சரை பற்றி பயமா இருக்கா?
ஆமாம் டீச்சர்.
டீச்சரை பார்த்தா எல்லா பிள்ளைகளுக்கும் பயமா தான் இருக்கும். நீ என்னைய பார்த்தா பயப்பட தேவையில்ல.
ஆ யா
என்ன ஏன் ஒரு மாதிரி இழுக்கிற?
யா எதனால
ஏடை ஆத்தி, என்ன உனக்கு உன்னை பார்த்துட்டு டீச்சரை பார்த்துட்டு இழுக்குது வண்டி.
எது என்ன டீச்சர்? உங்க டீச்சர் உங்க முகரை பார்த்ததுமே டீச்சர் நல்லா இருக்கீங்க டீச்சர்.
அடி கும்முன்னு இருக்குமே.
குச்சு குச்சு டீச்சர் சாப்பிடலான்னு பார்த்தேன் டீச்சர்.
சாப்பிட்டியா காலையில? ஆ சரி.
அம்மா அப்பாவை சமையல் பண்ண சொன்னா அவங்க பண்ணுறாங்க டீச்சர்.
அம்மா அப்பா சமையல் பண்ண சொன்னா அவங்க பண்றாங்களா? என்னத்த டிஃபனா?
ஆமாம் டீச்சர். வேலை என்ன டீச்சர் வேலை வேலை பார்க்குறாங்க டீச்சர்.
என்ன பண்றாங்க?
அன்னைக்கு நான் போகிறேன் டீச்சர், வீட்டுக்குள்ளே போகிறேன்.
ஆ ஆ
சரி அம்மா மேலே சித்தப்பா படுத்து கிடக்காரு டீச்சர்.
அம்மா மேல சித்தப்பா படுத்துக்கிற. ஐயோ சிச்சி, என்னடா சொல்ற?
ஆமாம் டீச்சர்.
உன் பழக்கம். உங்க அப்பா எங்க இருக்காரு?
அப்பா வெளிநாடு போயிருக்காரு டீச்சர்.
அப்பா வெளிநாடு போயிருக்காரு, வீட்டுல சித்தப்பா இருக்காரா?
ஆமா டீச்சர்.
ஐயோ, இதுக்கு தான் சின்ன பிள்ளையில வச்சுட்டு எதுவும் பண்ணக்கூடாதுன்றது. சரி இருக்கட்டும். ஏபிசிடி தெரியுமா?
சூப்பராக சொல்லுவேன் டீச்சர்.
எங்க ஏபிசிடி சொல்லு பார்ப்போம்.
என் கூட படிச்சவங்க பேர் உட்காந்துருக்காங்க பாரு.
ஏய், எல்லாம் இவங்களோட படிக்கிறவங்களா?
டேய்
இவனோட ஃப்ரெண்டா நீங்களா?
எல்லாம் வாங்கடா,
நீங்களா நல்லா படிப்பீங்களா? இங்க வாங்க, மேல வாங்க.
வாங்க ப்ரோ. ப்ரோ பூரா என் கூட கிளாஸ்மேட்டு.
வாடா. கிளாஸ் பண்ணிட்டாம்ல.
மாமா
ஐ, எல்லாம் சோடி சேர்ந்துட்டாங்க, செட்டு சேர்ந்துட்டாங்க. அங்க பாரு. அடியாப்பா கருவா பேல
எங்க சித்தப்பாவுக்கு மூத்த பிள்ளை.
மூத்த
இது எங்க வாடா பெரியப்பா மையன்.
அவனுக்கு வாய் கொஞ்சம் கொண்டேன், அவ்வளோதான்.
ஆமா
என்ன படிக்கிறீங்க? 7th standard. அவன் 6th தானே படிக்கிறான். ஒருவேளை ஃபெயில் ஆயிட்டானோ?
ஆமா, பெரியாய் பெரியாய் மறுபடியும் படிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், மறுபடி படிக்க.
சொல்லுங்கடா.
டேய், ஒன்றுமே டிஃப்ரெண்ட் இல்லைடா, கொஞ்சம் தாண்டா வளர்த்தியா இருக்க, அப்படியே இருக்கடா.
ஆ ஆமா, ஒரே மாதிரி இருக்கம்மா.
ஆ சரி சரி, நீங்கள் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா?
ஆமா. ஆ நான் வந்து தமிழ், இவர் தமிழ், இவர் தமிழ்.
சரி. ஆ, அப்போ இங்கிலீஷ் மீடியம் யார் தானே படிக்கிறது?
இங்கிலீஷ் மீடியம் அந்த பின்னாடி ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ சரி, ஏபிசிடி எல்லாம் தெரியுமா?
சூப்பரா சொல்லுவோம்ல.
இங்கே ஏபிசிடி சொல்லு பார்ப்போம்.
ஏ நீ சொல்றா. அவளை முடிஞ்சு வச்சு.
என்னது ஏபிசிடி? என்னடா ஏபிசிடி சொன்னா ஏபிசிடின்னு முடிச்சிட்டீங்க?
ABCD கொப்பேந்தாடி வந்தா பாட்டி வல்லாட்டி போடி.
ஏய், யாரை பார்த்து போடின முகரக்கட்டையை பார்த்து இடிச்சு போடுவேன் நான். உனக்கு டீச்சரை வேற நம்ம போடின்ற டீச்சரை பார்த்து.
டீச்சர் தான் டீச்சர்.
ஏய், அப்படி சொல்லக்கூடாதா?
டீச்சர் இந்த அனத்து ஒரு டீச்சர் வந்துச்சு, அப்படிதான் டீச்சர் சொல்லி கொடுத்து.
சரி, என்ன பண்ணாங்க அவங்க?
இந்த அனத்து ஒரு வாத்தியார் வந்தார்.
அவங்க சயின்ஸ் டீச்சர் இல்லை, நல்லா சொல்லி கொடுத்துட்டாங்களா?
ஆமா, சூப்பராக வந்து கேட்டாங்கல்ல என்கிட்ட கேள்வி.
சரி, என்ன சொன்னாங்க?
சயின்ஸ் டீச்சர் வந்து கேள்வி கேட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
இவன்ட்டு தான் கேள்வி கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, டீச்சர் வந்து கேட்டாங்க, எலி எதுக்குள்ள போகும்னு கேட்டாங்க.
ஆ ஆ, என்ன சொன்ன?
அதுக்கு என் தம்பி சொன்னியா, டீச்சர் பொந்துக்குள்ள போகும்னியா.
டேய் இங்க வாடா.
நீ எங்கடா போற?
அவன் அவன் பொந்துக்குள்ள போகணுட்டு பயந்துட்டேன்.
வாடா, முட்டை தோசைக்கு பிறந்தவனே வாடா.
போடா, ஆம்பளைட்டுக்கு பிறந்தவனே போடான்ட்டான் அவன்.
போடா, ஆப்பாயிலுக்கு பிறந்தவன்.
அவன் கோழி முட்டைக்கு பிறந்தவன்.
அவன் அவன் அவன்கிட்ட அவன்கிட்ட
ஏய், கோழி முட்டைக்கும் இதுக்கும் ஜிப்புக்கும் சம்மதம் இருக்கு தெரியுமா?
எப்படிங்க?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எப்படி எப்படி எப்படி?
ஏன் அன்னைக்கெல்லாம் சொன்ன, இன்னைக்கு ஏன் சொல்லலை? கோழி முட்டைக்குள்ள என்ன இருக்கும்?
இன்னைக்கு ஏன் கோழி முட்டைக்குள்ள குஞ்சு இருக்கும், குஞ்சு தான் இருக்கும்.
பேண்ட் ஜிப்புக்குள்ள என்ன இருக்கும்? இருக்கா?
இங்கே லப்பர் பேண்ட் போட்டு முன்னாடி இழுத்து மாட்டிடுவேன்.
ஏய் சரி, அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவான் முகலே உலகுன்னு இருக்கேன்.
என்னது?
ஆமாம், முகரே உலகுன்னு.
ஏ, என்ன சொல்ற? என்ன சொல்ற? நான் உனக்கு நல்ல
பள்ளிக்கூடம் வரல, பயத்துக்கு வரல நான்.
வாங்கி உன்னை என்ன சொல்ல?
டீச்சர்.
டீச்சர் வேணும்னு அடிக்கிறீங்க டீச்சர்.
வா இங்க வா இங்க வா. ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
டீச்சர் சும்மா சுண்ணி சுண்ணின்னு அடிக்காதீங்க டீச்சர்.
ஏய்
சுண்ணு சுண்ணின்னு அடிக்காதீங்க டீச்சர்.
ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
டீச்சர் டீச்சர் இங்கே வருங்க.
ஓ நல்ல பெரிய குச்சி.
எனக்கு எதிரி எங்கேயுமே இல்லை, என் கூடயே தான் இருந்திருக்காப்ல.
ஓ இங்க பாத்தியா குச்சியை பத்தியா? குச்சியை பத்தியா?
டீச்சர்
குச்சியை பத்தியா? ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
ஒன்று ஒன்று இருங்க, நோட்டு இன்னொரு நோட்டு உள்ள இருக்கு, படிச்சுட்டு வந்துடுறேன்.
ஒண்ணு ஒண்ணு எத்தனை? ஒண்ணு ஒண்ணு எத்தனைடா? ஒண்ணு ஒண்ணு எத்தனை? ஏய் இங்க வாடா. இந்த மாதிரி பேக்கே பெருசா இருக்குல்ல?
ஆமா டீச்சர்.
அப்ப என்ன இன்னொரு நோட்டு எடுக்க போறேன். ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
1 1 2 டீச்சர்.
ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
2
ரெண்டு. அப்ப ரெண்டு ரெண்டு எத்தனை?
4.
சரி, இப்ப நான் ஒரு கணக்கு கேட்பேன். இது கூட்டல் கணக்கு, இப்ப கழித்தல் கணக்கு. சரியா?
சரிங்க டீச்சர்.
4ல 0 போச்சுன்னா எவ்வளோ?
4ல 0 போச்சுன்னா 4ல எப்படி டீச்சர் 0 போவேன்?
4ல 0 போச்சுன்னா எத்தனை? 4ல 0 போச்சுன்னா 4. என்னடா சொல்றீங்க? 4ல 0 போச்சுன்னா 4 தானா? சரி இருக்கட்டும்.
டீச்சர் டீச்சர் 0ல 1 சூப்பராக போகும் டீச்சர்.
0ல 1 போகுமா? எப்படி போகும்?
டீச்சர் நான் போவேன் டீச்சர்.
எங்க போகாதுன்றேன் நானு.
நான் போவோங்கிறேன் டீச்சர்.
போகாதுன்னு நான் சொல்றேன்.
நான் போவேன்றேன்.
போகாதுடா.
போவேன் டீச்சர்.
4 0ல 1 போகாதுடா.
போகுமா போகாதாடா தம்பி?
0ல ஏய் 0ல எப்படா 1 போகும்? நீங்க 0ல எப்படா போகாதுன்றேன் நானு.
நான் போவோங்கிறேன்.
0ல 1 போகாது. நீ என்னடா படிச்சிருக்க கருவ பையல? போகாதுன்னு போகாதுடா.
போவோம் டீச்சர், போவோம் டீச்சர், போவோம் டீச்சர்.
ஏய் நான் டீச்சரா நீ டீச்சராடா?
டீச்சர் நீங்க தான் டீச்சர்.
எப்படி சொல்லு பாப்போம்.
சூப்பரா நான் சொல்லுவேன் டீச்சர்.
எங்க சொல்லு?
இது சொல்லி கொடுத்தது நீங்க தானே?
ஏய் நான் சொல்லடா, வாத்தியார் தானே உனக்கு கிளாஸ் எடுத்தாரு.
ஆமா டீச்சர்.
0ல எப்படா 1 போகும்?
சரி டீச்சர், இதுதான் 0, இதுதான் டீச்சர் 1.
1. ஆமா.
நல்லா லொபக்கு லொபக்குன்னு போது பாருங்க டீச்சர்.
எங்கடா பழகிட்டு வந்ததா? எங்கடா பழகினா? யார் உனக்கு சொல்லி விட்டா?
டீச்சர் அந்த ஓத்தியார் தான் டீச்சர்.
வாத்தியார் வாத்தியார் முகர கட்டை பேரு, முகர கட்டை முகர கட்டை. சி. அணில் எதை கடிக்கும்?
டீச்சர் அனில் வாத்தியார் கொட்டையை குறைக்கும் டீச்சர்.
அணில் எதை கடிக்கும்? வாத்தியாரு
கொட்டையை குறைக்கும் டீச்சர்.
என்னடா சொல்ற?
Yes sir.
அணில் எதை கடிக்கும் அப்படின்னா கொட்டையை கடிக்கும்னு சொல்லுவது. வாத்தியார் கொட்டையை கடிக்கணும், வாத்தியார் கொட்டை புண்ணாகிறதா புண்ணாகிறதான்னு கேட்கிறேன்.
வாத்தியார் வாத்தியார் தாங்க அன்னைக்கு வந்து கேட்டார் என்கிட்ட.
எலி எதில் புறும்?
எழில் டீச்சர் பொந்துக்குள்ள போறோம்
டீச்சர் பொந்துக்குள்ள எலி பொந்துக்குள்ள பூரும் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். முகரக்கட்டை முகரக்கட்டை. ஓ மூஞ்சு முகரை நீ படிச்சு கிழிச்ச. நீ பள்ளியோட போயிட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
புழு புழுண்டு.
பள்ளியோடத்துக்கு அந்த சோறு திங்க போற, படிக்கிறதுக்கு வந்து ஒண்ணு கூட தெரியாம வந்திருக்கிற முட்டாள் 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 முட்டா பையல.
சரிங்க டீச்சர். முட்டாள்னு சொல்லாதீங்க டீச்சர்.
ஏன்?
நான் 1ஆம் நம்பர் அறிவாளி.
யார் சொன்னது?
எங்கள் மாமா சொன்னார்.
எங்க அறிவாளினா என்ன செஞ்சிருக்க? ஒண்ணு ஒண்ணுன்னு என்ன கேட்டேன்னு அதுவே சொல்ல மாட்டேன்ற.
1 1 2 தான்.
இப்ப ஒண்ணு வேணாம்.
ம் 5 5 10 டீச்சர்.
இப்ப 5 5 எத்தனை? 5 5 10.
ஆமாம் டீச்சர்.
என்ன விரலை விட்டு என்ன என்ன?
ஆ என்னவா டீச்சர்? 1 2 3 4 5 6 7 8 9 10 11.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ஏ என்னடா 5 5 10 தானே வருது, எங்கிட்ட 11 வருது?
11 இருக்கு டீச்சர்.
ஏ நில்லு வரேன். இப்போ விரலை விட்டுருக்கேன்.
ஆமாம் டீச்சர்.
1 கையை வெளியில் விடு.
1 2 3 4 5
2 3 4 5. அந்த கை இருக்கல எடு, அந்த கை ஏறா. 6 7 8 9 10.
6 7 8 9 10.
10 வரல தானே இருக்கு, அப்ப 10 தானே வரும். நீ என்ன 11 சொல்ற?
டீச்சர் 11 இருக்கு டீச்சர்.
11 இல்லடா, 10 தான்டா.
இருக்கு டீச்சர்.
எப்படி என்னென்ன?
உள்ள கை விடுங்க டீச்சர்.
எங்கேங்கடா கை விட்ட? எதடா சேர்த்து என்னென்ன?
டீச்சர் உள்ள விட்டு என்னன்னு பார்த்தேன் டீச்சர். 11 இருக்கு டீச்சர்.
ஏய் எதுக்குள்ள கையை விட்டு எதை என்னென்ன?
இதுக்குள்ளதான் டீச்சர்.
முகரக்கட்டை உன்னையெல்லாம் பள்ளியோட இருக்கிற பிள்ளைய கெடுத்துட்டு போயிருவேன். முகரக்கட்டை பாரு, முகரக்கட்டை
டீச்சர் உள்ள செண்டு பாட்டில் உடச்சு விட்டீங்க டீச்சர்.
போட. ஆடு மந்தை மூச்சு முகரக்கட்டை பாரு, முகரக்கட்டை.
சரிங்க டீச்சர்.
இருக்கிற வாத்தியார் மானத்தை கெடுக்க வந்திருக்க, பள்ளிக்கூடத்து பேரை கெடுக்க வந்திருக்க. லூசு பேல, லூசு பேல.
சரிங்க teacher. சரிங்க.
A for apple,
A for apple,
B for ball. A for apple, B for ball.
A for bill, ball.
A for apple, B for ball.
A for apple, B for all.
என்னடா சொல்ற?
பால் டீச்சர், பால் டீச்சர், பால் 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 கொஞ்சம் கொடுக்குறீங்களா டீச்சர்?
பால் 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 கேட்கிற? பால் இல்லடா, பால் இல்லடா, பால்.
சரிங்க.
A A B for ball.
பா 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 B பா.
ஏய் பால் இல்லடா, பால்.
ஓ
பால் இல்ல, பால்.
சரிங்க டீச்சர். எனக்கு பால் பாலணுமே எங்கள் ஆத்தா நான் வந்துருச்சு டீச்சர்.
அதுக்குன்னு
கொஞ்சோண்டு பால் மட்டும் கொடுங்க டீச்சர்.
எதடா கேட்டுடா? என்னடா கேட்டிருக்க? என்ன கேட்டிருக்க? என்ன கேட்டிருக்க? கேப்பியா? இனிமேட்டு நீ டீச்சர் போட சொல்லியா? இனி டீச்சர் போட சொல்லியாடா நீ?
கான்ட்ராக்டுக்காரன் ரெண்டு அடி அடிக்கிறேம்மா.
நாளைக்கு
காலைல நான் தப்புதி பண்ணிவிடுவேன்.
வாங்கி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபவன் முகத்துல எழுது,
முகத்துல எழுதா? என்னடா சொல்ற?
முகற்றே உலகு.
முதற்றே உலகு.
ஆமா டீச்சர்.
அப்புறம் வேற என்ன?
ஏன் வாத்தியார் சூப்பரா சொல்லு டீச்சர்.
உனக்கு திருக்குறள் தெரியுமா தெரியாதா? சொல்லு. அடுத்த திருக்குறள் என்ன?
அடுத்த திருக்குறள் என்னடா மாப்பிள்ள?
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
ஒழுப்பம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஊம்பப்படும்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒரு ஒண்ணு கூட தெரியல, ஒண்ணு கூட தெரியாம இருக்க. நான் உனக்கு அன்னைக்கு தான் எப்படி சொல்லி கொடுத்தேன்? எப்படி சொல்லி கொடுத்தேன்? ஓம்ப சொல்லி கொடுத்தேன்.
என்ன டீச்சர்?
ஓம்பப்படும்.
ஓம்பப்படுவேன்.
என்ன படும்?
அதான் ஓம்பப்படும் சொல்லி
ஏய் வாயில வார்த்தை வரும். ஓம்பப்படும், ஓம்பப்படும், ஓம்பப்படும்.
ஓம்பப்படும் டீச்சர். ஓம்பப்படும் டீச்சர். ஓம்பப்படும்.
சீ, உனக்கு நான் பாடம் கொடுத்ததுன்னா நான் மறந்துடுவேன் போல இருக்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
ஒழுப்பம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஏ அழுத்தாரா?
அதை அழுத்தாம தான் டீச்சர் சொல்றேன்.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு தூவும் மழை.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு தூவும் முளை.
மலை மலை.
என்னடா சொல்ற?
அதான் நீங்க சொன்னதான் டீச்சர் சொன்னி.
துப்பா இருக்கு, துப்பாய துப்பா இருக்கு, பூவும் மழை.
துப்பாக்கு துப்பாயா துப்பாக்கு தூது முளை.
சி மழை இல்லடா மழை.
மலை மலை மலை.
வேற உனக்கு என்ன திருக்குறள் தெரியும்?
வேற திருக்குறள் இன்னொரு திருக்குறள் சொல்லவா டீச்சர்? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே.
உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும்.
அப்படிதான் டீச்சர். எனக்கு இன்னொருத்தன் சொல்லி கொடுத்தேன் டீச்சர்.
எப்படி?
பொச்சடிக்கும் போதுதான் கத்ததா வருது.
சீ சீ முக்கல கட்ட. என்னடா சொல்ற எல்லாமே? நீ படிக்க லாய்க்கல, முட்டா பையலா இருப்ப போல இருக்கு.
இது எங்க மாமா ராமமூர்த்தி மாமா சொல்லி கொடுத்த திருக்குறளுங்க.
முட்டா பையலா இருப்ப போல இருக்க. அப்படியா?
அதெல்லாம் திருக்குறள்.
கசட டபர.
நான் சொல்ற அப்புறம் திருக்குறள்.
ஓ, கசட டபர எரள வரல எங்கன மங்கன எங்கன மங்கன.
கச்சரா டபற எர்ற வர்ற
என்னடா சொல்ற?
அதான் டீச்சர் சொல்றேன்.
உனக்கு ஒண்ணுமே தெரியும், முட்டா பையலா இருப்ப போல இருக்கு. நீ படிக்க லாய்க்கல, போ மோல. உங்க அப்பா அம்மாவோட வா போ.
டீச்சர் அப்படி மட்டும் சொல்லாதீங்க டீச்சர்.
இல்ல உங்க அப்பா அம்மாவோட வா. உனக்கு பாடம் சொல்லி கொடுத்து எனக்கு ஆவி பெரும்பளுக்கு. உங்க அப்பா அம்மாவோட வா.
டீச்சர் டீச்சர் டீச்சர்
வேணாம் வேணாம், நீ போ. ஏ உன்னை சஸ்பெண்ட் பண்றேன், போ மோல. என்னடா பண்ற? என்னடா பண்ற? என்னடா பண்ற? என்னடா பண்ற? என்னடா பண்ற?
இல்ல டீச்சர், உங்க பூலிய விழுந்துச்சு,
என்னடா பண்ற? எங்கடா கொண்டு போய் வாய் வைக்கிற? ஏய், அது எனக்கு எங்க இருக்கு? எனக்கு எங்க இருக்கு அது?
காலில் விழுந்து விரட்டி விட்டாதீங்க டீச்சர்.
எனக்கு எங்க இருக்கு?
என் படிப்பு கெட்டு போகும் டீச்சர்.
நீ படிக்கவே லாய்க்கு இல்ல. நீ நாமத்தை பாரு உன் நெத்தியில மோகர கட்டு. நீ படிக்கிற பையன் மாதிரி வந்திருக்க.
டீச்சர் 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 இருங்க டீச்சர், ஒண்ணுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
நாமம் போட்டு ஒண்ணுக்கு வருதா? எங்கடா அடிக்கிற? ஏய் இந்தாடா, உன்னை ஒண்ணுக்கு போறதுக்கு முன்னாடி கேட்கணும் இருக்கல்ல, கேட்டியா?
ஆமா டீச்சர். சரிங்க டீச்சர்.
எப்படி கேட்ட?
ஒன்றுக்கு போகணும் தானே கேட்டேன்.
எப்படி கேட்கணும்?
எப்படி டீச்சர் கேட்கணும்?
Excuse me teacher, excuse me teacher, please.
H உச்சிமி teacher, H குச்சிமி teacher, Please please.
எப்படி என்னடா இப்படி அடக்குற?
இப்படி இங்கே அடக்க மாட்டாப்புலதாம்மா இருக்கே. உண்மைக்கே மூத்திரம் முட்டுதுமா.
சரி சரி, அதெல்லாம் கிடக்கட்டும். அப்புறம் நான் போறேன், இன்னொரு வாத்தியார் வருவார்.
அப்புறம் சரிங்க டீச்சர். சரிங்க டீச்சர்.
அவர் கிளாஸ் நினச்சி ஒழுங்கா எழுதணும், சரியா?
சரிங்க டீச்சர்.
நல்லா படிக்கணும், வீட்டு படம்லாம் எழுதிட்டு வரணும், சரியா?
சரிங்க டீச்சர். சரிங்க டீச்சர்.
நான் போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வர போகிறீங்க
ஒழுக்கமா நான் சொன்னேன் என்ன வீட்டு படம் சொன்னா அதெல்லாம் படிச்சுட்டு வரணும், அதெல்லாம் எழுதிட்டு வரணும், சரியா?
டீச்சர். டீச்சர் நான் ஆம்பளை வாத்தியார்லாம் படிக்க மாட்டேன் டீச்சர். நான் ஸ்கூலு வேணாம், ஒரு மயிறு வேணாம் டீச்சர்.
ஏண்டா ஆனா உன தெரியுமா?
ஆனா அவனாவ டீச்சர்?
ஆ ஆ இ ஈ உ ஊ.
ஆ உ ஊ
ஏய் அப்படிலாம் 80டா. ஏ ஏ ஏ
ஏ ஏய்
அப்படி இல்லடா. ஏ ஏ எரும மாடு உன்னால நானும் சேர்ந்துட்டு இது பண்றேன்.
ஏ
ஏ
ஏ
அப்புறம் டேய், நான் மறந்துட்டேன்டா உன்ட்ட. ஏன்னு நீ முக்குடு மறந்துட்டேன்டா.
டீச்சர் இருங்க, முக்குன முக்குல ஆகி வந்துருச்சு டீச்சர்.
சி, ஓ ஆய் வந்துச்சா? அப்பையில இருந்து ஒரு வாடை வந்துச்சு, இதானா?
அதான் டீச்சர், நான் கழுவாம.
சீ, நான் மறந்துட்டேன், போங்க.
டீச்சர் வாங்க டீச்சர், ஏன் டீச்சர் ஓடுறீங்க? Please come. ஆமாம், இந்த ரெக்கில் நான் பள்ளிக்கூடத்துக்குலாம் வரல, உண்மைக்கே சொல்கிறேன். என் ஊரில் நான் வறுத்தாடு மேய்ச்சி தெரிஞ்ச முண்டை. சும்மா பள்ளிக்கூடத்துக்கு வந்து பொய் சொல்லிட்டு வந்தேன். நிறைய பேர் இப்படி தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு பூரா கட்டு அடிச்சுட்டு பள்ளிக்கூடத்தை தாண்டி ஒயின் ஷாப்பில் போய் தண்ணி அடிச்சு தர்றாங்க. ஆமாம். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ ப்ரோ, ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க ப்ளீஸ். ஸ்கூல்
வீட்டு வீட்டு இதில் நிலையில ஒட்டுங்க வர.